மதுராந்தகம் அருகே இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் லிமிடெட் தென்மண்டல குழாய் பாதையில் தீ விபத்து குறித்த அவசரகால ஒத்திகை விழிப்புணர்வு முகாமினை வெகு சிறப்பாக நடத்தி காண்பித்தது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த தண்டரை புதுச்சேரி கிராமத்தில் இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் லிமிடெட் தென்மண்டல குழாய் பாதைகள் நிறுவனத்தார் அவசரகால ஒத்திகை மற்றும் விழிப்புணர்வு முகாமினை கிராம மக்கள் முன்னிலையில் சிறப்பாக நடத்தி காண்பித்தனர். இந்தியன் ஆயில் நிறுவன ஆயில் குழாய் புதைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த குழாயிலிருந்து வாயு மற்றும் ஆயில் வெளியேறி அதன் மூலம் தீப்பிடித்து விபத்து ஏற்பட்டால் இதில் தீயை கட்டுப்படுத்தும் வழிமுறைகள் குறித்தும், அவசரகால மருத்துவ முதல் உதவிகள் குறித்தும் மற்றும் அது தொடர்பான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை குறித்தும் செயல்முறை விளக்கத்துடன் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். முன்னதாக இந்தியன் ஆயில் நிறுவன அலுவலர்கள் மற்றும் ஊழியர்கள் கொண்ட குழு குழாய்பாதை தொடர்பான அவசரகால பேரிடர் கால ஒத்திகையை சிறப்பான முறையில் பொதுமக்கள் முன்னிலையில் நிகழ்த்தி காண்பித்தனர். இந்த சிறப்பு முகாமில் தீயணைப்பு துறையினர், காவல்துறையினர், மருத்துவ குழுவினர் மற்றும் இதர அரசு அலுவலர்கள் பங்கேற்றனர்.